மீன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் இருபத்தி ஏழு வரை உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? நீங்க தைரியமா இருந்து யாரையும் நம்பாம சக்சஸ்ஃபுல்லா இந்த உலகத்துல வலம் வரக்கூடிய காலம் அப்படி நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. மீன ராசி பொதுவா மீனராசி அன்பர்கள் தோத்தாலும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி தோணும். நான் தோத்துட்டேன் அப்படின்றது தோணாது, அடுத்து நான் ஜெயிக்க போறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்னங்க தோத்துட்டீங்க? இல்ல நான் ஜெயிக்க போறேன். நீங்க தோத்துட்டீங்கன்னு சொன்னா கூட நான் ஜெயிக்க போறேன். நீங்க எத்தனை வாட்டி கேட்டாலும் எதிராளி காயப்படுத்துற மாதிரியே பேசுவாங்க. ஆனா அவங்க கிட்ட கூட சமாளிக்கிற விதத்தை விட அவங்களே அசந்து போற அளவுக்கு பதில் சொல்லுவாங்க. இதுதான் மீனராசி. அப்போ நம்ம தோற்கலை அப்படிங்கிறத மனசு முடிவெடுத்துக்கிட்டே இருக்கும். யார் என்ன வார்த்தை சொன்னாலும் மனசு அதை ஏத்துக்காது. இதுதான் மீனம். உங்களுக்கு இது வராது, உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு கிடைக்காதுன்னா கூட அதை காதுக்குள்ள ஏத்திக்கவே மாட்டாங்க. ஏறத்தாழ புத்தர் சொன்னதுதான் ஞாபகம் வரும். புத்தர் மாதிரி சில கெட்டது காதுக்கு போகவே போகாது, அதனால ரிப்ளேவே கிடையாது. நடத்தி காட்டக்கூடியவர்கள், சில கெட்ட நேரத்தை கடத்தி காட்டக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். இது ரொம்ப பெரிய பக்குவம். நல்லா தெரியுது இதுதான் கெட்ட நேரம் அப்படின்னா கூட அதை வந்து பக்குவமா கையாளக்கூடியவர்களாக இந்த மீனராசி அன்பர்கள் தான் இருக்காங்க. இந்த இடம் ஃபர்ஸ்ட் நம்ம தாண்டி போயிடணும். ஒரு ரயில்வே கேட்ல போயிட்டு நின்னுட்டாங்க, நான் வந்து ஒரு பெரிய விஐபி, அப்போ ஆஹ் ரயிலை நிப்பாட்ட முடியுமா? முடியாது இல்லைங்களா? அதுக்குள்ள ஃபோன் அடிச்சு அவங்க வந்து ஃபோனை அட்டன் பண்ணி அதை மேலிடத்துக்கு அமுச்சு நான் விஐபியா அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சி எவ்வளோ நேரம் ஆகும், அதுக்குள்ள ரயில் நம்மள இடிச்சுட்டு போயிடும் இல்லைங்களா? அப்போ நான் என்ன பண்ணணும்? ரயில்வே கேட்ல நின்னுட்டேன், நான் நிக்கணும், அவ்வளவுதான். ரயில் கிராஸ் ஆகணும், அப்போ கதவு திறக்கணும், நான் கிராஸ் ஆகணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடுச்சு. அந்த இடத்த கடத்தணும், இதுதான் வந்து வேலை. அப்போ இதுதான் மீனத்தின் பலமாவும் இருக்கு. அதை விட்டுட்டு இந்த நிமிடமே அந்த ரயிலை நான் கிராஸ் பண்ணணும்னு நினைச்சா பெரிய விபத்தை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ தெய்வம் சொல்கின்ற விஷயத்த புரிஞ்சுக்கணும். உங்களுடைய மனசாட்சிக்கு விரோதமா நீங்க என்னைக்குமே செயல்பட மாட்டீங்க. ஒரு தப்பான விஷயத்த நீங்க செஞ்சாலும் கூட நடத்தினாலும் கூட அதை திரும்ப சரி செய்யறதுக்கான முயற்சியை நீங்க செய்வீங்க. அதுதான் உங்களுக்கான நல்ல நேரம். தெரியாம ஒரு விஷயம் தப்பா நடந்துருச்சு, அதை திருப்பி வந்து சரி பண்ணிடணும் அப்படிங்கிற எண்ணம் எப்பொழுதுமே இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த எண்ணம் தான் உங்களுடைய பலம். யார் அவமதிச்சாலும் கூட அவங்களால ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா மீண்டும் அவங்களுடைய தோழமையை நீங்க உண்டு பண்ணுவீங்க. அதுவும் உங்களுக்கான ஒரு பலம். இப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு சமாளிப்பது உங்களுடைய பிறவி குணம். எப்பேற்பட்ட விஷயத்தையுமே நீங்க ஈஸியா சமாளிப்பீங்க. இந்த காலகட்டத்துல இன்னும் அருமையா சமாளிக்க போறீங்க. சொல்லி கொடுக்கணுமா உங்களுக்கு? மீனராசி அன்பர்களுக்கு சமாளிக்கிற தன்மை, சுக்கிரன் உச்சமா இருக்காரு, குரு ஆட்சி பெற்று இருக்காரு. அப்போ சுக்கிரன் உச்சம் அப்படின்னும் பொழுது பணமா எல்லாத்தையும் பார்க்க தோணும். உனக்கு பணமே கிடைக்காதுன்னு யாராவது சொன்னா பணத்தை எப்படி பெரட்டலாம்னு தோணும். உன் குடும்பத்தை உன்னால கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொன்னா குடும்பத்தை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு தெரியும். அப்போ சந்தோஷமா ஒரு படம் பார்க்க முடியாதுன்னு சொன்னா ஏன் பார்க்க முடியாதுன்னு தோணும். அதை உடனே சந்தோஷமா செயல்படுத்தி பார்ப்பீங்க.
அப்போ பத்து ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு எல்லாரும் சேர்க்க பார்ப்பாங்க. முதல்ல பத்து ரூபாய் எடுத்து என்ன செ செலவு பண்ணணும் அப்படின்ற ஆசை வரும் மீனராசி அன்பர்களுக்கு. விருத்தியா இருக்கணும்னா விருத்தியா இருக்கணும், சேர்க்கணும்னா சேர்க்கணும், வாங்கணும்னா வாங்கணும். இதுதான் வந்து மீனராசி மீனராசியின் நோக்கமும் கூட. அதுக்காக மத்தவங்களுக்காக சேர்க்கறது கிடையாது, மத்தவங்களுக்காக வீணாக்குறது கிடையாது. அது மீனத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. சமாளிப்பது பிறவி குணம். இது சமாளிக்கிற நேரம் நிறைய விஷயத்த சமாளிக்க போறீங்க. இது உங்களுக்கு நல்ல நேரம். இந்த ஏப்ரல் இருபத்தி ஏழுக்குள்ள நீங்க சமாளிச்சு ஜெயிக்க போறீங்க. அதை விட சம் சம்பாதிப்பது ஒரு தனி குணம், சமாளிப்பது உங்களுக்கு பிறவி குணம். இதுதான் மீனத்தின் ஒரு பெரிய ஹைலைட்டு. யாருக்குமே இந்த கலை வராது. ஒரு சமாளிக்கிறதே பெரிய கஷ்டம், நிறைய பேர் பதட்டப்படுவாங்க. சம்பாதிக்கிறது அதை விட பெரிய கஷ்டம். அதுல சில பேர் தான் ஜெயிப்பாங்க. ஆனா இந்த ரெண்டுத்துலயுமே வெற்றி பெறக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு தான் ஒரு ரகசியம் அப்படின்னே நம்ம கூட சொல்லலாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க சக்சஸ், நீங்க யோகாதிபதி, கோடீஸ்வரர் அப்படின்னே சொல்லலாம். இதையே வந்து உங்க மைண்ட்ல நீங்க டெய்லி சொல்லிக்கிட்டே இருங்க. இதை ஒரு மனப்பாடம் மாதிரி பண்ணிக்கோங்க. நான் எதையும் சமாளிச்சிருவேன், நான் எவ்வளவு வேணா சம்பாரிச்சிருவேன் இப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குங்க. நீங்க பணம் உங்களுக்கு அவ்வளோ கிடைக்கும் நீங்க இதை சொல்லும் பொழுது. அதுவே எனக்கு எங்கெங்க பணம் கிடைக்க போகுது, நான் எப்படிங்க இதெல்லாம் சமாளிக்க போறேன், தைரியம் இல்லாம ஆசாமியா நீங்க இருந்தீங்கன்னா மீனராசி சக்சஸ் ஆகாது. காரணம் உங்களுக்கு புத பகவான் நீசமா இருக்காரு. அப்போ இன்னொருத்தவங்க பேச்சு கேட்டு டவுன் ஆகாதீங்க. அங்க ஒரு மைனஸ் இருக்கு. மீனராசி அன்பர்களை இன்னொருத்தவங்க டவுன் பண்ண வாய்ப்பு இருக்கு. அந்த இன்னொருத்தவங்க உங்ககிட்ட வரவே கூடாது. ஆயிரம் சோகம் இருக்கட்டும், ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கட்டும், ஆயிரம் வருத்தம், ஆயிரம் வேதனை இருக்கட்டும், உங்களால சமாளிக்க முடியும்னு நம்புங்க. எதையும் வந்து பணமா பாருங்க, மணி மைண்டா பாருங்க. சமாளி சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய குணம் உங்க மனசுல இருக்கு. அது உள்ள இருந்து வெளியே நீங்க கொண்டு வாங்க. பத்து ரூபாய் சம்பாரிச்சாலும் பரவாயில்ல. அப்போ நான் பத்து ரூபாய் தான் சம்பாதிக்கணும்னு நினைக்க கூடாது. இன்னைக்கு நான் பத்து ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு பதினஞ்சாகும், நாளைக்கு இருபதாகும். இதுதான் வந்து விஷயம். அதை வந்து புதன் சொல்லும், புதன் நிசமா இருக்கிறதால பத்து ரூபாய் தாங்க சம்பாதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்போ ஒன்பது ரூபாயிடும், அப்புறம் எட்டு ரூபாயிடும். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. இதுதான் இந்த நேரம் நீங்க வந்து சீக்கிரட்டா ரகசியமா தெரிஞ்சுக்கணும். இது வெளியே கூட சொல்லாதீங்க. சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறதால உங்களுடைய தகுதியை உயர்த்திக்கிட்டே இருப்பாரு, நாளுக்கு நாள் உயர்த்துவாரு. தகுதி உயர்வு கண்டிப்பா நடக்கும். இன்னொன்னு, உங்களை திட்டினா கூட திருப்பங்களை மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடியவர். உங்களை யாராவது திட்டிட்டாங்க, உங்களை யாராவது ஒருத்தவங்க திட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு கூட ஒரு திருப்பங்களை கொடுக்கக்கூடியவர்கள் தான் நீங்க. திட்டினவங்களை எல்லாம் பெருசா மனசுல வச்சுக்கவே மாட்டீங்க. அவன் ஏதோ பிரச்சனை திட்டிட்டு போறான். ஆஹ் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அடுத்து இந்த மீனராசி அன்பர்கள் தான். கிருஷ்ணனை திட்டாதவங்களே கிடையவே கிடையாது. சின்ன வயசுல கிருஷ்ணனை திருடன்னு கூட சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்காங்களா இல்லைங்களா? வெண்ணையை திருடினாரு. அதனாலதான் பல பேர் உள்ளத்தையும் திருடி இருக்காரு. இன்னைக்கு ஏன் கிருஷ்ணர் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்காருன்னா உள்ளத்தை திருடிட்டாரு, வெள்ளை வெண்ணையை திருடினாலதான். அதே மாதிரிதான் மீனராசி அன்பர்கள் ஒருத்தவங்க திட்டினா கூட அவங்கள திருப்பி திட்டவே தெரியாது. அவங்கள வந்து திருப்பத்தை உண்டாக்கக்கூடியவர்கள் தான் இந்த மீனராசி அன்பர்கள். ஏதாவது நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணும். இன்னும் சொல்லணும்னா அதிகமான மனித நேயர்கள் கொண்டவர்கள், முருகனின் ஆசீர்வாதம் பெற்றவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். அதிகமான மனித நேயம் கொண்டவர்கள். மனித நேயம் குறைஞ்சிக்கிட்டே வருது இந்த காலகட்டத்துல. அதனால இன்னைக்கெல்லாம் மழை பெய்யுதுன்னா இத மாதிரி சில பேர் இருக்கின்ற காரணத்தால தாங்க. அப்போ எப்படியாவது வாழ்க்கையில வந்து ஒருத்தவங்களை கீழே தள்ளி நான் முன்னேறணும் அப்படின்ற உலகத்துல நம்ம இருக்கோம். வாய்ப்புகளை தட்டி பறிச்சு வாழக்கூடிய உலகத்துல நம்ம இருக்கிறோம். அந்த உலகத்தையே பல பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். யாருக்கும் ஆஹ் நம்ம வந்து மேலே ஏறி வரும்போது யார் மேலேயும் யாரையும் கீழே தள்ளி விட்டு அவங்க மேலே ஏறி வரக்கூடாது அப்படின்ற எண்ணம் கொண்டவர்கள் தான் இந்த மீனராசி அன்பர்கள். மீனத்தை வந்து நான் புகழ்ந்து பேசணும்னு சொல்லலை, இதெல்லாம் வந்து ஒரிஜினலாட்டி எண்ணங்கள் தான். இந்த எண்ணத்தை இன்னும் பலப்படுத்தக்கூடிய நேரம், இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய நேரங்க. இதுதான் வந்து மீனத்துக்கு இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் வந்து தெய்வ கணக்கு. அப்போ உயர்ந்த ஒரு உச்சாணிக்கு உங்களை இறைவன் கொண்டு போக போறாரு. நல்ல நேரம் இனிதே துவக்கமாகுது. இந்த ஏப்ரல் இருபத்தி ஏழு முடிவதற்குள் உங்க வாழ்க்கையில பிரகாசத்தின் உச்சத்தை நீங்க அடைய போறீங்க. மே மாதத்திலிருந்து உங்க வாழ்க்கை களை கட்ட போகுது. சந்தோஷத்தின் அடையாளத்தை நீங்க பார்க்க போறீங்க. ரகசியத்தை மெயின்டைன் பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன ஒரு வார்த்தையை நீங்க வந்து மைண்ட்ல வைங்க. சமாளிக்கிறதுக்கு தயாரா இருங்க. சம்பாதிக்கிறதுக்கு உங்களால முடியும். கண்டிப்பா இது ரெண்டுமே உங்களுடைய பலந்தாங்க. இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு திகட்டாத இன்பம் வந்துகிட்டே இருக்கும். மீனராசி அன்பர்களே, எதை நினைச்சும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி வரும் காலகட்டத்துல உங்களுக்கு எல்லா கிரகங்களும் சாதகமாகவே இருக்கு. எல்லாம் நல்லதாகவே நடக்குங்க. இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.